வந்து சொத்து வந்து கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஓம் அகத்தீசாய நமக. இந்த பையனுக்கு வர வேண்டிய சொத்து வந்து அவங்க சித்தப்பானால கொடு கொடுக்க மாட்டேங்கிறான், தடைப்பட்டு நிற்கான். உங்களோட பயணப்படுதாரா அவரு? ஆ?
கூட இருக்காரு.
ஆ.
இனி ஆ- இனி ஆன்மீகத்தை நம்ம கூட இருப்பாரு.
ஆ.
நம்ம சபை நோக்கி வந்துட்டாரு. நம்ம தம்பியை அணைஞ்சிட்டாரு.
சரி.
நானும் வந்து நம்ம சபை பத்தி எல்லாமே சொல்லிட்டேன். இனி அவருக்கு பால் இருக்காது, நல்லா உள்வாங்கியிருக்காரு.
ம்.
நம்ம நம்ம வீடியோ பதினாட்டு நிலையில இருக்கிறாரு. நம்ம ஆதி கைலாச சித்தர்கள் சொல்ற வாக்கியங்கள்லாம் கேட்கிறாரு, செவி மடக்க கேட்கிறாரு.
சரி, இன்னும் துணை, இன்னும் துணையா, இயல்புல துணையா இருங்க. ஆ?
பாதி ஆகமத்தை நீரே உரைத்து விட்டாய் சீடனே. அற்புதமாக அகத்திய பிரபஞ்ச ராஜ்யத்தில் வருகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய ஆசி உரையையும் அகத்தியன் ஆசி உரையையும் விஸ்வாமித்திரனுடைய ஆசி உரையையும் சிவபெருமான் திருமுருக பெருமானுடைய அற்புதமான பரந்தாமன் பத்து அவதாரங்களுடைய ஆசி உரைகளை கேட்கின்ற பொழுதே வினை அகழ்கின்ற தன்மை தொடங்கி விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை சபை தொடர்போடு இருந்து கிளை சபை தொடர்போடு இருந்து தான தர்ம கைங்கரிய நிலைகளில் அவனோடு ஒன்றாக இணைந்து பயணிக்கின்ற பொழுது நிச்சயம் நல்நிலை நிகழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சஷ்டி திதி அன்று, ஆற்றல் கொண்ட சஷ்டி திதி அன்று நீர் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வர அகத்தியன் நல்ல அருள் கட்டளை இடுகின்றோம். அற்புதமாக திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு சச்சங்க நிகழ்வில் கலந்திருந்து ஆற்றலோடு அச்சஷ்டி திதி பெருவிழாவில் நடைபெறும் கோமாதா பூஜைக்குரிய கைங்கரியத்தினை ஏற்று நடத்த அகத்தியன் ஆசி வழங்கி தடை நிகழ்வுகள் அனைத்தும் நல் சுப நிகழ்வுகளாக நடைபெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. இந்தாங்க, இந்தாங்க. பூவாங்க, பூவாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வேண்டாம், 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 போட வேண்டாம்.
வேறேதும் வினாக்கள் உள்ளதா? அகத்திய பெருமகனார் கோவையை நோக்கிய பயணத்தை தொடங்க வேண்டிய நிலை வந்து கொண்டிருக்கிறது.
சிவ பார்வதி தேவியின் கரங்களாலும் சித்தன் கரங்களாலும் வழங்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்திரனின் கனவு நிறைவேறிவிட்டது. உம்முடைய கனவு நிறைவேறுவதற்குரிய ஆசியை அவன் வழங்கினான். சூட்சமமாய் இயல்பில் அகத்தியன் வழங்கிவிட்டோம் உமக்கு.
கடைசி கேள்வி இது. அப்பா வந்து வயசாயிடுச்சு, எழுபது வயசு, மகன் இல்லை, கைவிட்டு இருக்காரு.